அது தெரியலையே என்னன்னு. நான் போனையே பார்த்துருந்தேன், அதனால கலங்குதா என்னன்னு தெரியல. மற்றபடி வேற ஒன்றும் இல்லை. நோ, நான் டாக்டர்லாம் இல்லை. பொதுவாகவே தண்ணி குடிச்சா மல சிக்கல்லாம் சரியாயிடும், அதனாலதான் சொன்னேன். என் பெயர் காவ்யா. மேரேஜ் ஆகல. அப்படியா? வீட்டுல பொண்ணு பார்க்க சொல்லுங்க. Annamalai hello hello Annamalai, thank you. வணக்கம் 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 அண்ணாமலை. நானா? நான் இன்னும் அவ்வளோ பெரிய ஆளெல்லாம் இல்லைங்க, என்ன பார்க்க சொல்றீங்க பொண்ணு? அப்படியே கூட இருக்கலாம். என் முகத்தை நானே பார்க்கறதுனால கூட இருக்கலாம். நீங்களா? நோ, நான் உலக அழகி இல்லை, நான் அழகி நான் சொல்லவே இல்லையே. Okay bye Annamalai, bye bye bye. நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன் செல்வி, நல்லா இருக்கேன். Bye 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 bye. New அக்கா like and subscribe done. Thank you thank you thank you thank you. அக்கா ஒரு help, what help? No way. பத்து தலை ராவ பத்து தலை ராவணனா? பத்து தலை ராவணன் அண்ணா, thank you. Hi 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 குட்டி கார்த்தி ஹாய், சிவ பிரசாத் ஹாய். அப்படி கூட வச்சுக்கலாம். சரி, கிழவி எல்லாரும் என்னைக்கா இருந்தாலும் ஒரு நாள் கிழவி ஆகுதானே போறாங்க, சொல்லிக்கங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. டூ ரெண்டு குட்டீஸ், ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க. Thank you. I D black பண்ணிடுறேன் தம்பி.
எஸ் சரி. Guru Guru hi Guru hi hi Guru hi. Okay thank you thank you பத்து தலை ராவணன். கட் செய்வதா? அந்த கமெண்டை டச் பண்ணீங்கன்னாவே லாஸ்டா hide user on this channel வரும். அது லாஸ்டா வரும் பாருங்க, மைனஸ் ரவுண்ட் போட்டு உள்ள வந்து ஒரு மைனஸ் சிம்பிள் வரும். அந்த சிம்பிள் டச் பண்ணீங்கன்னாவே அந்த சேனல் பிளாக் ஆயிரும். இனிமே அவங்களால நம்ம சேனல் கமெண்ட் பண்ண முடியாது. அப்படிதான் ஸ்லிம்மா தான் சார் இருப்பேன். அது யாரு யாரு தெரியலையே, யாரு கேக்குறீங்க யாருன்னு? பூனைக்குட்டி. Thank you. எனக்கும் தெரியாம தான் இருந்துச்சு. நானும் ஒரு என் ஃப்ரெண்டு கிட்ட தான் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். ஈரச்சி ரச்சி ரச்சி.